அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து கும்மி கொட்டுவாங்க. கும்மி அடித்து அது வந்து நல்லா விசேஷமாகவே இருக்கும். எங்கள் ஊரை பொறுத்தளவு சில ஊரில் வந்து வித்தியாசமாக கொட்டு கொட்டுவாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பழமையான முறையில் வந்து அந்த காலத்துலேருந்து எப்படி வந்து கும்மி அடிக்கணும், அந்த பாரிலேருந்து கும்மி அடிக்கணும், எப்படி அடிக்கணுமோ அதை அதுபடி தான் இன்ன வரைக்கும் கடைப்பிடிச்சி வந்துட்டுருக்காங்க. இந்த கும்மி அடிக்கிறது, இந்த பாட்டு, இது எல்லாமே எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். எங்கள் மக்கள் எல்லோரும் எப்படி கிளம்பியிருக்காங்கன்னு சொல்லுங்கள். அதுபோக இந்த பாட்டு படிக்கிறது வந்து எங்கள் அப்பா தான் பாட்டு படிப்பாங்க. அது வந்து தான் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எல்லாம் பரபரப்பாக இருக்குங்க. நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை எங்களுக்கு வந்து சாமி கும்பிடுவோம். அடுத்த நாள் கறி எல்லாமே சாப்பிட்டுட்டு தான் இந்த பாரியை வந்து தூக்கி கடலில் போய் கரைச்சி கொண்டு வருவோம். எங்கள் ஊரில் பாரி வந்து சூப்பராகவே வளர்த்து வச்சுருப்பாங்க. ரெண்டு பேர் செம்மையாக வளர்த்து வச்சுருப்பாங்க. நான் அந்த அன்னைக்கு காமிக்கேன். அந்த பாரி எல்லாமே சூப்பராக வளர்ந்து இருக்குது. நீங்கள் பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த அளவு வளர்ந்துருக்கா அப்படின்ட்டு. அந்த பாரியை மட்டும் வளர்க்குறதுக்கு மட்டும் விரதம் இருந்து வளர்ப்பாங்க. நல்லாவே அழகாகவே சூப்பராக வளர்த்து கொடுத்துருக்காங்க. இந்த பாரி எல்லாமே நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னா இந்த அடுத்த வருஷம் வர்ற வருஷம் வந்து அந்த ஊர் மக்களுக்கு வந்து நல்லா செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. அதேமாரி இந்த வருஷமும் எங்களுக்கு வந்து நடப்பு வருஷமும் செழிப்பாக இருந்தால் சந்தோஷமாகவே இருக்கும். நீங்கள் வாங்க, நான் அப்படியே ஒவ்வொரு வீடியோவை பார்ப்போம். இன்றைக்கி முளைப்பாரி கொட்டுறதை வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ரொம்ப ஆர்வமாகவே இருக்கும். நீங்கள் எங்கள் வீடா, எங்கள் வீடுக்கு எய்த்தாப்புலேயே கோயில் இருக்கும். கோயிலுக்கு எய்த்தாப்புல தான் எங்கள் வீடு அப்படி சொல்லணும்டா. முத வந்து எங்களுக்கு வந்து இந்த இந்த இடம் மட்டும்தான் உண்டு கோயிலில், வீடில் வேறு எதுவுமே கிடையாது. எங்கள் தாத்தா காலத்துலலாம் இது மட்டும் தான். முத வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்மளுக்கு வந்து வீட்டை வந்து பனை ஓலை இருக்குல்ல, இது எல்லாமே பனங்காடு தான். பனை ஓலையில் வச்சு தான் வீடை கட்டியிருக்காங்க. ஏத்தாடி என் பிள்ளை கிளம்பி வந்துட்டு இங்கே பாரு, இல்லைங்க தங்க பிள்ளை சூப்பரு, அழகாக இருக்கு பாப்பா ட்ரெஸ்ஸு. என்னது அது? அவங்க கோயில் கூடக்காரங்க, அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க. வாங்க ஃபோட்டோ எடுப்போமா? ஏரியாவில் பாருங்கள் எவ்வளோ பேர் வந்துட்டாங்கன்ட்டு. எங்கள் ஊரில், சரி ஏரியான்னு வந்துட்டு எங்கள் ஊரில் எல்லோரும் வந்து ரெடியாகவே இருக்காங்க. எல்லாம் பாரி தூக்குறதுக்கு இப்போ முளை கொட்டிட்டு பாரி தூக்க ஆரம்பிச்சிருவாங்க எல்லாருமே. என்ன அங்கிட்டலாம் எங்களுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட் ஓடிட்டு இருக்கு. நீங்கள் ஃபேமிலியாக கொஞ்சம் பேர் தான் ஃபோட்டோ எடுத்தோம். ரொம்ப பேர் எங்கே எங்கே போனாங்கன்னே தெரில. செல்லக்கட்டி சிரிக்கட்டி பாப்பா, உனக்கு அம்மா பாரி வச்சுருக்கல அம்மா, இந்த முளைப்பாரி ஆ தூக்குவியா? தூக்கு தெரியும். குட்டி முளைப்பாரி, ஆமாம் அதே தான். ஏவே வாங்க,
முளைக்கொட்டை நேரமாகி கொண்டிருப்பதால் வாலிபர்கள் எங்கிருந்தாலும் கோயில் முன்பு வரும்படி அன்புடன் அழைக்கின்றோம்.
நல்ல கூட்டம் கூட்டிட்டாங்கங்க.
அப்புறம் உங்களுக்கு கிடைக்காது. எவ்வளவு சீக்கிரம் வரணுமோ கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
அவ்வளோதானே? தள்ளு போ.
இந்த இதை மட்டும் வைங்க, இதோட அவ்வளோதான்.
கலண்டு வந்து கையை ஆடிக்கிட்டே இருக்கு.
தெரியல.
கோவில் நிர்வாகமுறை கேட்டுக்கொள்கிறோம். ஆமாம்மா. ஆ முளைக்கொட்டை நேரமாக வேற.
மொத்தமாங்க மொத்தமாங்க. தன்ன
தன்னைத்தானே
தன்னைத்தானே.
தானே.
முந்தி முந்தி நாயகனை மூளை பொருளோனை உனைய காலம் உனை நானே திருப்பாலகனு நேர்ந்தேனே மாறி மூளை பாட்டுக்கு அருள்புரியே மானே உயருவோனே. வடி வேலா திருமங்கையுள்ள லோலா புவி சங்கையுள்ள சீலா இந்த செயம்புகளும் மாறி மூளை பாட்டுக்கு அருள்மேலா. பார்வுலகில் மாறி மூளை பாட்டு சுவை பாட சிவ கூட்டமா
அவன் வந்து அடுத்து நிக்காம பாரு, தன்னனா இருப்பான்.
பார்வுலகில் மாறி மூளை பாட்டு சுவை பாட சிவ கூட்டமாய் கொண்டாட அருள் விளையாட மங்கையாளும் மரியம்மன வேண்டி நாடி கும்மி அடி அழியா தன்னாதினம் தன்னான தாய்மார்கள் உந்தன் மகிமை அறிந்தவர் மாநிலத்தில் யாரும் இல்லையடி. பகவதி காளி கமத்தினியே பார்வதி எங்களை பாருமடிய. தஞ்சை நகர் என்னை சேர்ந்த ஊராம் ஒரு தஞ்சை என்னும் புழைந்த ஊராம் கொஞ்சம் விளையாடு மாரியம்மங்களை தஞ்ச மண்டதன்னை காருமம்மா. பிள்ளை கபடி கட்டி வருகிற வேடிக்கை கபடி வேணும் துண்டு வாடிக்கையாக ஞாயிற்றுக்கிழமை வருகிற சனங்கள் வேணதேடியா. பெருந்திருவிழா பார்க்க வேணும் என்று தேடி வருகிற கோடிச்சனம் கருந்துணை உள்ள காளியம்மங்களை ஆதரிக்க வேணும் மாரியம்மா. கோடமாயிலறி வேலனை பெற்ற கொம்பனையே எங்கள் மாரிமுத்து பழம் மலக்கை பாடியதை எங்க பாக்கியம் தர வேணும் அம்மா. தளியுடன் ஏறியதோர் வாகனமா வீரமத யானை சிறு வேளமுக தலைவங்கன் கும்பங்குடன் இருத்தி கொச்சி மஞ்சள் தான் ஜாத்தி கும்பத்தருகினிலே கொலுவிருக்க வந்த வேளாம் கொலுவிருக்கும் அம்பியருக்கே கூடி கொலவதைவீர்.
நடுக்கடலுக்கு அப்பாலே நாலு ஆறு பிச்சை மரம்.
அமாரி
நடுக்கடலுக்கு அப்பாலே நாலு ஆறு பிச்சை மரம்.
அமாரி
அங்கே அடையாக்கம் அஞ்சுகளே சின்னாகம். அஞ்சு அஞ்சு பூவெடுப்பா வயலூர் மாரிமுத்து. அஞ்சாமல் பூவெடுப்பா வேம்பாத்து மாரிமுத்து. செவ்வாய் கிளைமரபு தெரு சுத்தி முத்தெடுப்பாள். ஞாயிற்று கிழமரபு நகர் சுத்தி முத்தெடுப்பாள். பாரிக்கு பாரி பவுந்தே கொழுவெடுப்பாள். ஓட்டுக்கு ஓடு உண்டு விட்டா கொழுவெடுப்பாள். கொழுவெடுப்பு அம்பிகை.
கொக்கு புறம்போட குருவாய் நட்டி வர கொக்கு புறம்போட குருவாய் நட்டி வர பட்டத்தை தானாகண்ணை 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 தானாத தாந்தானாகண்ணை தானாத தாந்தானாகண்ணை நீ முந்தி முந்தி நாயகனே நீ முந்தி முந்தி நாயகனே முருகா நல்ல சரஸ்வதியா முருகா நல்ல சரஸ்வதியா நீ கந்தனுக்கு முன்பிருந்த நீ கந்தனுக்கு முன்பிருந்த தானவேதிய முன்னடவா ஆரடி பிள்ளையாரே ஆரடி பிள்ளையாரே அரசடி விநாயகரே, அரசடி விநாயகரே, வேலடி பிள்ளையாரே, வேலடி பிள்ளையாரே, நீ வேண்டிய வர நீ தருவா. நீ தானாகண்ணை தானாகண்ணை, தானாகண்ணை தானாகண்ணை, நீ தானாக தான் தானாகண்ணை, நீ தானாக தான் தானாகண்ணை, பொங்காரமா நீ வருவா, நீ பொங்காரமா நீ வருவா, நீ ஓடி வந்து அருள் போரிவா, ஓடி வந்து அருள் போரிவா. தன்னண்ணனாதி நந்தண்ணனாதி நந்தண்ணனாதி நந்தண்ணான அடி தன்னண்ணாதி நந்தண்ணனாதி நந்தண்ணனாதி நந்தண்ணான. கும்பங்கூடுங்க கூடுங்குடுங்க மாறி கும்பத்தின் வெத்தில தான் கூடுங்க. ஆடி கும்பங்குழுங்க கூடங்குழுங்க மாறி கும்பத்தின் வெத்தில தான் கூடுங்க. கால் ஊத்திங்க. அடி அங்கார மாமாரி ஆடி வாமா தங்காரு புரிய வரந்தருவா. அடி ஒங்காரமா தாங்க அடி வாமா உயரமா வர நீ தருவா. அத்த கூடி வந்த மக்களுக்கு அத்த குணமுடன வரந்தருவா. அத்த பாடி வந்த மக்களுக்கு அத்த பக்கத்தில் நீயும் வந்தருவா. அடி உயர கொண்டையன் தளம்புவா அத்த உள்ள வருவள மாரியம்மா. அத்த பக்கத்தில் நீயும் வந்திரம்மா அத்த பார்த்து வரந்தர நீ வருவா. அத்த கேட்ட கேட்ட மக்களுக்கு அத்த கேள்விகளை அத்த நீ வருவா. அத்த அன்பு உள்ளம் கொண்ட மாதிரி அத்த அருள் புரிய நீ வருவா. அத்த பாசமுள்ள மக்களுக்கு அத்த நீ வரம் தருவா. அத்த கெட்ட வரங்களை நீ தருவா, அத்த கிட்டத்தில வந்து வரம் தருவா. ஆடி தன்னன நாதினன் தன்னன நாதினன் தன்னன நாதினன் தன்னான. ஏன்னா அவரோட தண்ணி இருக்கணும். அவரோட தண்ணி இருக்கணும்.
ஓடிட்டே இருப்பான் என்ன ஒரு மணி நேரம்.
தன்ன நான தன்னா நானே தன தன நன நானே தான நன்ன நான நன்ன தன்னா நானே. ஒரு கரண்டி நல்ல ரசா மகள ராணி அடி ராமச்சந்திர கிளியே நீ வெளியே வந்தா போதும் அம்மா வெள்ளி தேர் போலே. அப்பனுக்கு முன்பிறந்த யானை முகத்தோனே உன்னை அடி வணிந்த நானே இந்த நறுமை மாறி கதை வடிக்க அருள்புரி சிமான. ஏ கந்தானுக்கு முன்பிறந்த கணவதிய வார் எங்களை கண்டிருந்து பாரும் இந்த கருணை மாறி கதை வடிக்க கவிகள் அள்ளித்தாரும். ஆரவல்லி சூரவல்லி அழகு சுந்தரவல்லி தன்னை அருமதன வேற சொல்லி ஆடிங்கலமா குமிய இப்ப ஆத்தா வேற சொல்லி. பஞ்சவனம் பார்வதி மீனாட்சி அடி பாக்கியகாலாச்சி இப்ப பாடுங்கம்மா நீங்க இப்ப பதுங்கிலி காமாட்சி. ஏத்தோரம் குடிசை கட்டி அங்க மாறி அவ ஐந்து ரூபக்காரி அவ அஞ்சு விரல் உள்ள வேளா மஞ்ச பூச்சிக்காரி.
குளத்தோரம் குடிசையட்டி குடியிருப்பா மாறி, அவ கோப ரூபக்காரி, அவ குணத்தில சீர்ந்தவளாம் குங்கும பூச்சுக்காரி. சாலையோரம் குடிசை கட்டி சார்ந்திருப்பா மாறி, அவ சாய்ந்த ரூபக்காரி, அவ சாத்திரம் தெரிஞ்சவளாம் சந்தன பூச்சுக்காரி. வீதியோரம் குடிசை கட்டி இருப்பா மாறி, அவ விஸ்வரூபக்காரி, அவ வேதங்கள் தெரிஞ்சவளாம் விபூதி பூச்சிக்காரி. தன்ன நன்ன நன்ன சொக்கநாதா தான நன்ன நன்ன சோக்கு சோக்கு தா. ஏ தன்ன நன்ன நன்ன சொக்கநாதா தான நன்ன நன்ன சோக்கு சோக்கு தா. அடே யார கொண்டையம்மா சொக்கநாதா ஓடி வந்து வரந்தாருவா சோக்கு சோக்கு தான். போய் புரட்டு செய்ய மாட்டான் சொக்கநாதா போலீஸுக்கும் போக மாட்டான் சோக்கு சோக்கு தான். கை களவு செய்ய மாட்டான் சொக்கநாதா கச்சேரிக்கும் போக மாட்டான் சோக்கு சோக்கு தான். அன்புள்ள மாரியம்மா சொக்கநாதா அருள் புரிய ஓடி வாமா சோக்கு சோக்கு தான். குறுக்கு நவுன்று குறுக்கு வந்த வந்த மக்களுக்கு சொக்கநாதா வாரி வழங்கிடுவான் சோக்கு சோக்கு தான். அடே கூடி வந்த மக்களுக்கு சொக்கநாதா குணமுடன வரந்தாருவா சோக்கு சோக்கு தான். அன்புள்ள மாரியம்மா சொக்கநாதா அழகா வரந்தாருவா சோக்கு சோக்கு தான். ஆ ஆ ஆ ஆ சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு சொக்கநாதா சீருடனே வரந்தாருவா சோக்கு சோக்கு தான். சொக்கநாதா தான சோக்கு சோக்கு தான். அன்புள்ள மாரியம்மா சொக்கநாதா அறிவுடனே வரந்தாருவா சோக்கு சோக்கு தான். அதாங்க கத்த வேலை சொக்கநாதா அழகா வரந்தாருவா சோக்கு சோக்கு தான். மரியாதை வந்துடுவா சொக்கநாதா மணிவுடனே வரந்தாருவா சோக்கு சோக்கு தான். ஓடு ஓடு இன்னும் ஒன்று ஒரு வாட்டி ஒரு வாட்டி
ஒரு ஒரு பாட்டு ஒரு பாட்டு ஒரே ஒரே பாட்டு தஞ்சை போடுங்க. தஞ்சை தாங்க
கொஞ்சம் கொஞ்சம் நிமிர்ந்துக்கிட்டு ஆள் கொஞ்சம் கொஞ்சம்
இறக்கானுங்க. ஒரு பாட்டு போடு.
ஒரு பாட்டு போதும், மணி ஆறு.
தானாதீனன் தந்தின தன்னானே தந்தின தன்னானே தானாதீனன் தந்தின தன்னானே
தந்தன தன்னானே தனதன தந்தன தன்னானே தந்தன தந்தானே தனன தந்தன தந்தானே
ஆடே தந்தின தன்னானே தானாதீனன் தந்தின தன்னானே தந்தின தன்னானே தானாதீனன் தந்தின தன்னானே.
தந்தன தன்னானே தானே தந்தன தந்தானே தந்தன தந்தானே தானே தந்தன தந்தானே
கல்லு மலை மேல கதுவழி மெல்ல நடக்குது பார் பிடிச்சு தருமையா திருத்தணி மலையின் வேலோனே.
தானே தானே தந்தின தானானே தந்தின தானானே தானே தந்தின தானானே
அடே எட்டடி குச்சிக்குள்ள தந்தையா எப்படி நான் இருப்பேன் பச்சடி கட்டி தரும் திருத்தணி மலையின் வேலோனே. ஒரு வாட்டி போதுமில்ல, ஒரு வாட்டி போதுமில்ல, ஒரு வாட்டி போதுமில்ல.
தானே
அடே கொலுசு மின்னலுக்கும் பள்ளியம்ம கூந்தலின் சாயலுக்கும் கோப வடிவம் கொண்டு சுப்பிரமணியர் கோவித்து நின்றாரா. ஆடிய தந்தின தன்னானே தானாதினன் தந்தின தன்னானே தந்தின தன்னானே தானாதினன் தந்தின தன்னானே. ஆடிய மூக்கத்தின் மின்னலுக்கும் பள்ளியம்ம மகன புன்னகைக்கும் மக வடிவம் கொண்டு சுப்பிரமணியர் முறைச்சு பார்த்தாரா. ஆடிய தந்தின தன்னானே தானே தந்தின தன்னானே தந்தின தன்னானே தானாதினன் தந்தின தன்னானே.
இப்போ முளைப்பாரிலாம் கொட்டி முடிச்சோன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருமே அந்த முளைப்பாரியை எடுத்துட்டு சுமாராக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் வருங்க எங்கள் கடற்கரை. கோயிலேருந்து கடற்கரைக்கு வந்து அவ்வளோ தூரம் இருக்கும். அவ்வளோ தூரம் வந்து வரிசையாக லைனில் கட்டி எல்லோரும் பசங்க எல்லாருமே முன்னாடி கொட்டடிச்சுட்டு போவாங்க, முன்னாடி வந்து டான்ஸ் ஆடிட்டே போவாங்க. அதனால தான் எல்லாருமே அந்த முளைப்பாரி எல்லாம் தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே எங்களுடைய சா சம்பிரதாயம் படி நாங்கள் வந்து கடலில் போய் கரைக்கணும். மொதல் நாள் ஓ அது பற்றி எனக்கு சரியாக சொல்ல தெரில, அதான் விட்டுருங்க. கரைப்பாங்க. நான் வந்து அந்த டான்ஸ் ஆடுறது இது எல்லாமே வீடியோ எடுக்க முடியல. எனக்கு வந்து இன்னொரு வேலை சென்னையில் இருக்கிறனால நான் அதனால் வந்து முளைப்பாரி மட்டும் தூக்கி விட்டுட்டு நான் என் பாட்டில் வீட்டுக்கு சரி ஊருக்கு கிளம்பிட்டேங்க. இந்த கோயிலோட வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கள் கோயில் கொடையில் நான் என்னென்னலாம் இருக்குமோ அது எல்லாமே நான் காமிச்சிருக்கேன். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் ஊர் கோயிலில் வந்து இதே மாதிரி கொண்டாடுவீங்களா, இல்லை இதை விட கொஞ்சம் வித்தியாசமாக கொண்டாடுவீங்களா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி கோயில் கொடை கொண்டாடுவாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நாங்கள் எங்கள் ஊர் கோயில் கொடையில் உள்ளதை நான் வந்து ரொம்பலாம் என்னால் காமிக்க முடியல. நான் முடிஞ்ச அளவு குறைஞ்சது கொஞ்சம் கொஞ்சமாகவே தான் நான் காமிச்சிருக்கேன். இன்னும் ரொம்ப விஷயங்கள் இருக்குங்க, அதனால் என்னால் முடிஞ்சது கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிருக்கேன். வீடியோ பார்த்தா உங்களுக்கு தான் தெரியும் வரிசையாக. அது மட்டும் இல்லாமல் எங்கள் கோயில் கூட வீடியோலாம் தொடர்ச்சியாக பார்த்துட்டிங்கன்னா தெரியும். சில இடங்களில் இந்த கும்மி கொட்டுறது ஆண்களும் சரி பெண்களும் கொண்டு கொட்டுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் வேம்பாரில் வந்து முளைப்பாரி கொட்டாடுவோம், கொட்டுவோம், அந்த கும்மி அடிப்போம். அதே மாதிரி எங்கள் ஊர் ஹார்பர்லேயும் நாங்கள் வந்து ஆம்பளைங்க பெண்களும் சேர்ந்து வந்து கும்மி அடிப்போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டு அப்படியே முடிஞ்சால் ஒரு ஷேரும் பண்ணி விட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.